வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே வந்து எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ் இல்லாமல் இல்லவே இல்லை. பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே. ஸோ தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கண்ணுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். மனசுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குதோ, உடம்புக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குதோ, அதே மாதிரி கண்ணுக்கும் அதிகமான ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னம்னா, கண் பார்வை, தூர பார்வையோ எட்ட பார்வையோ ரொம்ப கூடிய விரைவில் வந்துடும். நம்ம நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கண்ணாடி நிறைய பேர் அணியிறது அதனால தான், தலைவலியிலேருந்து எல்லாமே. இப்போ இதில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியாக நம்ம வந்து நிராஸில் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து கையில் சொல்லி கொடுத்துருக்குறேன். கால்லையும் அந்த பாயிண்ட் செய்யலான்ட்டு. இப்போ அடுத்தது ஃப்ளார் தெரப்பியா அப்படிங்கிறது நம்மளால் செய்ய முடியும். செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் எங்காச்சும் வந்து அது வீட்டிலேயே அடுக்கு நந்தியாவட்டம் பூ இருந்துச்சுன்னா, அந்த அடுக்கு நந்தியாவட்டத்து பூவை ஒரு 5-6 பூ ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி, முகங்கழுவுற அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பூவை நல்லா கழுவி நைட்டில் போட்டு விட்ருங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே முகம் கழுவுற மாதிரி கண்ணையும் சேர்த்து கழுவுங்க. That's first choice. இல்லாட்டினா 2 அடுக்கு நந்தியாவட்டத்தை பூ எடுத்து நல்லா கழுவிட்டு கண்ணுக்கு மேலே வச்சுக்கிட்டு சும்மா ஒரு துணியில் ரொம்ப டைட்டாக இல்லாமல் லைட்டாக கட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 15 நிமிஷம் எதையும் பார்க்காம அந்த பூவில் இருக்கிற ஆற்றல் முழுவதும் உங்கள் கண்ணுக்குள்ளே போக்குறதா அப்படிங்கிறத ஒரு கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டு ஒரு 15-20 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன விஷயத்த செஞ்சு பாருங்க. இல்லாட்டினா நிராஸ்க்கு வாங்க, ரிஃப்ளெக்ஸாலஜி பாயிண்ட்ஸும் செஞ்சுக்கிட்டு இந்த ட்ராப்ஸ் வாங்கிக்கோங்க, பயனடைங்க.